நெல்லை சு. முத்து அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இவர் வந்து என்னென்னா அறிவியல் ஆத்திச்சூடி அப்படிங்கிற நூலை வந்து எழுதினவர். நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ ஏன் பார்க்குறோம் அப்படின்னா இவர் வந்து இறந்துட்டார் இப்போ, அதனால தான் இவரை பற்றி பார்க்குறோம். ஸோ தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் அப்படின்னு சொல்லி மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் யார் அப்படின்னா இந்த நெல்லை சு. முத்து அவர்கள் தான். ஸோ இவர் வந்து விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் இப்படி எல்லா இடத்துலையுமே வந்து பணியாற்றி இருக்காரு. ஸோ இவர் எழுதினது தான் அறிவியல் ஆத்திசூடி. நமக்கு தெரியும் வெறும் ஆத்திசூடி அப்படிங்கிறது ஔவையார் எழுதியிருப்பாங்க. புதிய ஆத்திசூடி அப்படிங்கிறது வந்து பாரதியார் அவர்கள் எழுதியிருப்பாங்க. ஸோ அறிவியல் ஆத்திச்சூடி எழுதினது யார் அப்படின்னா நெல்லை சு. முத்து. ஸோ இவரோட முக்கியமான 4 நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா விண்வெளி 2057, அறிவூட்டும் விஞ்ஞான விளையாட்டு, ஐன்ஸ்டீனும் அண்டவெளியும், அறிவியல் வரலாறு 3 பாகங்கள். ஸோ இந்த 4 நூலுமே தமிழக அரசோட பரிசு அப்படிங்கிறத பெற்றிருக்கு. அதனால் இந்த கொஷின் வந்து கேட்கலாம். ஓகேவா? இந்த புக்ஸ் கொடுத்து யார் எழுதுனதுன்னு கேட்கலாம். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. அண்ட் உங்களுக்கான கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா ஔடதம் அப்படிங்கிறதோட பொருள் என்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.